5 நபர்கள் 5 வேலைகளை 5 நாள்களில் செய்து முடிப்பர் எனில் 50 நபர்கள் 50 வேலைகளை எத்தனை நாள்களில் செய்து முடிப்பர்? இந்த கணக்குக்கான பதிலை நீங்கள் புரிஞ்சு தான் கண்டுபிடிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. மேலே இருக்கிற இந்த 2 நம்பரும் கீழே இருக்கிற இந்த 2 நம்பரும் சமமாக இருக்கான்னு பாருங்கள். அதாவது இங்கே என்ன நம்பர் வந்திருக்கோ அதே நம்பர் இங்கே வந்திருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதே நம்பர் இங்கே வந்திருக்கான்னு பாருங்கள். அப்படி வந்துச்சுன்னா இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதுவே நமக்கு தேவையான பதில். அவ்வளோதான் ஆன்சர். 5 மனிதர்கள் 5 நாற்காலிகளை 5 மணி நேரத்தில் பின்ன முடியும் எனில் ஒரு மனிதன் ஒரு நாற்காலியை பின்ன எவ்வளவு மணி நேரம் ஆகும்? இதுலையும் பாருங்க, இந்த 2 நம்பரும் சமம், இந்த 2 நம்பரும் சமம். அப்போ இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதையே பதிலாக குறிச்சிருங்க. அவ்வளோதான் முடிஞ்சுது. அப்போ இந்த கணக்கிற்கு உண்டான பதில் என்ன? 5.